இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, தேவ தூதர்கள் தேவ வார்த்தையை கேட்கிறார்கள். வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று இருபது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே, அவரை ஸ்தோத்திரியுங்கள். பாருங்க, இந்த வசனம் தூதர்களை பற்றி பேசுகிறது. தூதர்கள் தேவனுடைய அரியாசனத்தில் நின்று அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றுகிறார்கள். பாருங்க, அவர்கள் வல்லமை உள்ளவர்கள். ஆனால் அந்த வல்லமை அவர்களின் சுய பலத்தால் கிடையாது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலால். இப்போ தேவ தூதர்களுக்கான தேவனின் நோக்கத்தை இந்த வசனம் காட்டுகிறது. நம்ம இப்போ ஒரு ஐந்து வழிகளில் தேவனுக்கு சேவை செய்ய தூதர்கள் உள்ளனர். அதை நம்ம பார்ப்போம். முதலாவது, கர்த்தரை துதிக்கிறார்கள் வணக்கத்தினாலும் சேவையினாலும். பாருங்க, அவங்களுடைய வேலையே இதுதான். அப்போ அவங்க தேவனுக்கும் நம்ம பேசுகிற தேவ வார்த்தைக்கும் நமக்கும் அவர்கள் பணிவிடை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இரண்டாவதாக, பூமியில் நடவடிக்கைகளை பற்றி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்கள். மூன்றாவதாக, தேவனுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறார்கள். பாருங்க, பூமியில் உள்ள தேவ மனிதர்கள் மூலம் பேசப்படுகிறது. நானும் நீங்களும் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ப போல் விசுவாசத்துடன் பேசுகிறோம்ல, அதை செவி சாய்க்கிறார்கள். நாலாவதாக, தேவனின் சார்பாக ஊழியம் செய்ய எபிரேயர் ஒன்று பதினாலுல பார்க்க முடியும். ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? சரியா? அவர்கள் எல்லாம் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்களாம். ஐந்தாவதாக, அவருடைய தேவனின் வழிநடத்தலில் இருப்பதனால தேவனுடைய பிரியமான காரியங்களை செய்கிறார்களாம். பாருங்க, அப்போ தேவ தூதர்கள் தேவ வார்த்தையின் குரலை கேட்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, சில தேவ தூதர்கள் சலிப்புடன் கொட்டாவி விடுகிற போல இருக்கிறாங்க என்று நான் பார்க்க. ஏனென்றால் தேவ பிள்ளைகள் அந்த தூதன் செயல்படும் வார்த்தையை ஒருபோதும் பேச மாட்டுகிறாங்க. அதுதான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய காரியமே இல்லை. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தால், போராட்டம் வந்தால், ஏதாவது ஒரு காரியம் நம்ம நினைக்கிறது நிறைவேறலைன்னா உடனே என்ன பண்ணுறான் பிசாசு வந்து தேவையில்லாத வார்த்தையை நம்ம பேசுவோம்னு சொல்லி காத்திருக்கிறவனா இருக்கிறான். அதுதான் நம்ம அநேக வேளையில் செய்திருக்கிறோம் பாருங்களேன். உடனே ஏதாவது பிரச்சனை நடந்தால் தேவையில்லாத வா, எனக்கு எப்போது இப்படி தான் நடக்குது, எனக்கு எல்லாம் இப்படியே செய்கிறாங்க, எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நான் நினைத்து கூட பார்க்கல இவ்வளோ போராட்டங்கள் இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் வருது, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும்தான் கர்த்தர் அனுமதிக்கிறாரு. பாருங்க, கர்த்தர் ஒருபோதும் இந்த காரியத்துக்கு அனுமதிப்பதில்லை. கிறிஸ்து வந்து நமக்காக உயிர் தெழுந்து, நமக்காக மரித்து, நமக்காக உயிர் தெழுந்து அவர் ரத்தத்தினால் நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். பாருங்களேன், அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய சாயலாய் நம்ம இருக்கிறோம். அவருடைய கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால, அவருடைய ரத்தத்தினால நம்ம மன்னிக்கப்பட்டு இருக்கிறோம், அவருடைய பிள்ளையா இருக்கிறோம். அப்போ தேவன் ஒருபோதும் தீங்கை நம்மளுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். நமக்கு தீங்கு வரணும்னு சொல்லி அவர் அனுமதிக்கவே மாட்டார். ஏன்னா அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில செய்த அந்த மகா பரிசுத்தமான ஒரு காரியம் பாருங்களேன். அவர் நம்ம எல்லாம் நினைத்திருக்கிறோம், நமக்காக அவர் தண்டிக்கப்பட்டார் பாருங்க. அவர் நமக்காக நாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக எல்லா காரியங்களும் சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். அப்போ நீங்களும் நானும் மன்னிக்கப்பட்டவர்கள். நமக்கு தீங்கு வருவதே இல்லை என்று நம்ம விசுவாசிப்போம். நம்ம வாழ்க்கையில ஒரு போதும் கர்த்தர் தீமை தீமைகளை, போராட்டங்களை, பிரச்சனைகளை, கடன் பிரச்சனைகளை, சரீர பலவீனங்களை, பாருங்க, வறுமைகளை எதுவும் நம்மளுக்கு அனுமதிப்பது இல்லை என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கோவம் வந்தாலும் பாவம் செய்யாதீருங்கன்னு ஏன் அந்த வசனம் எழுதியிருக்கு தெரியுமா? நம்ம தான் பாவத்தை கொண்டு வருகிறோம் பாருங்க வாயினால. நம்மளுடைய சூழ்நிலை சவாலாக இருக்கலாம், ஆனால் காணக்கூடாத அந்த விசுவாசமான காரியங்களை நம்ம பேசும் பொழுது பாருங்க, கண்டிப்பாக தே நம்மளுடைய வார்த்தைக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கார். அதுக்கு தான் தூதரை வைத்திருக்கிறார் பாருங்க. நமக்கும் தேவனுக்கும் பணிவிடை செய்கிறார்களாம். தேவனுடைய வார்த்தையை நம்ம பேசும் பொழுது உடனே அது செயல்படும்படியாக அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. எவ்வளோ நல்ல தேவன் நமக்கு. ஒருவேளை கோபத்தில் தேவையில்லாத வார்த்தைகள் பேசுகிறவராக இருக்கிறீங்களா? ஒருவேளை பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது தப்பு தப்பாக நெகட்டிவாக பேசுகிறவராக இருக்கிறீங்களா? ஏன் பாருங்கள், தேவனை பழி சுமத்துக்கிறீங்களா? தேவன் தான் எனக்கு இதை அனுமதித்தார் சொல்கிறீங்களா? அதுலேருந்து வெளியே வாங்க. ஏன்னா தேவன் ஒருபோதும் அதை செய்ய போகிறது கிடையாது. ஆ பாருங்கள், தேவன் நம்மளுக்கு நன்மையே மட்டும் செய்கிறவர். தேவன் நம்மளை தூதர்களை வைத்து பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. தேவன் நமக்கு நம்மளுடைய அவருடைய வார்த்தைகளை நம்ம விசுவாசமோட பேசும் பொழுது அதை நிறைவேற்றுகிறதுக்காக தேவ தூதர்களை வைத்திருக்கிறார் பாருங்க. இப்போ உங்க வாயிலிருந்து தவறான வார்த்தைகள் வருவதற்கு பிசாசு காத்து கொண்டு இருக்கிறான். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் தேவ தூதர்கள் உங்கள் வாயிலிருந்து தேவ வார்த்தை வெளியே வரும் வரைக்கும் காத்திருக்கிறார்கள் என்று நினைவு வைத்திருங்கள். அதனால தான் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். எப்போது நான் தேவ வார்த்தையை பேசுவேன், அவருடைய வார்த்தையை என் வாயில பிரகடனம் பண்ணுவேன். அது பாருங்க, ஒருவேளை என் சூழ்நிலையை எதிர்மறையாக இருக்கலாம், நான் அந்த இடத்துல தான் நான் தேவனுடைய வார்த்தை பேச போறேன் என்று தீர்மானம் எடுங்க. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, தேவ வார்த்தையின் சத்தத்துக்கு கீழ்ப்படியும் வல்லமையுள்ள உம்முடைய தூதர்கள் இருப்பதால் அணு தினமும் உம்முடைய வார்த்தையை பேச நான் தீர்மானிக்கிறேன். என் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அதால் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் தேவ வார்த்தையை வல்லமையோடு பேச பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.